சப்போ என்ன மழை அம்மா, வெளியில போய் இறங்க வழி இல்ல. அப்போ எப்பளே கிடந்து பெய்யுது. எள்ளோல நேரம் தவறாத அம்மா, என்ன ஒரு மழை. எள்ளோல வெளியில போ வழி இல்ல, துணி அலைக்கு விரிச்ச வழி இல்ல, வரவள உணர்த்த வழி இல்ல. எப்போ பிஞ்சு விழதான் செய்யுது அம்மா இந்த மழை. ஒரு நேரம் தவறாதடி அம்மா. நல்ல ஒரு மழை எங்கி ராத்திரி ஃபுல்லா கடந்து பெய்யட்டு, காலையில எள்ளோல வரிச்சாதடி அம்மா. நமக்கு நம்ம வேலையில செய்யாண்டாமா. எம்மா மழைய கொஞ்சம் இறக்கம் காட்டம்மா. இந்த மழை நேரனாலே அடிக்கடி இந்த டீ குடிச்சணும் போலே இருக்கும். எதுக்கு மருமகளை விழிச்சு ஒரு டீ கேட்போம். மருமகள, எடி மருமகள. ஆ மாமி விழிச்சியலா? ஏன்? ஆ அதான் மருமகள, எனக்கு ஒரு டீ ஒத்தை போட்டு கொண்டு வருவியா? ஆ மாமி நான் கொண்டு வரேன். இந்த காட்டியலா என்ன டீ போடணும்? ஓ அதான் உனக்கு பிடிச்ச டீயை போட்டு கொண்டா. கிழவி டீ ஆட்டா எங்கே அது பெரிய டீயா இல்ல சின்ன டீயா ஒன்னும் சொல்லல. நம்ம இனி போட்டு கொண்டு வரட்டு. நான் இந்த டீயா கேட்டேன், நான் அதுல கேட்டேன், என்னத்தையும் கிழவி செல்லட்டு மண்டடை ஒண்ணு கொடுக்கணும். டீ போட போனவா குறை மணிக்கூர் ஆச்சு போடவை, என்ன செய்யாளோ தெரியல அம்மா. இவ்வளவு வச்சிருந்து நம்ம படிய பாடு இருக்கு. அப்பப்பப்பா. ஆ மருமோள, நான் உன்கிட்ட எப்பளே டீ கேட்டேன். நீ என்ன டீயும் கொண்டு வராம ஒரு பேப்பரையும் கொண்டு இப்படி ஆட்டிட்டு நடக்கிய? ஆமா டீ போட்டு கொண்டு வர சொன்னியா இல்ல, அது கேபிட்டல் லெட்டர்ல உள்ள டீயா இல்ல ஸ்மால் லெட்டர்ல உள்ள டீயான்னு சொல்லிதானே விட்டியா? அதான் உங்ககிட்ட வச்சு போடலான்னு தான் பேப்பரையும் பெண்ணையும் கொண்டே வந்தேன். எப்படி? அட கடவுளே.